தலைவருடைய லால் சலாம் எல்லாருமே ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் ரோல் வருவார் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் தலைவர் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்குமே மொய்தீன் பாயா படம் ஃபுல்லாக கொண்டு போயிருக்காரு. அருமையான கதை, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற கதை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சகோதரி அவர்கள் எடுத்த விதம், தலைவரை காட்டின வித்தியாசம், தலைவர் வந்து போகிற எல்லா சீனுமே மாஸ், எல்லா சீனுமே மாஸ். அந்த தன்னுடைய அப்பாவை காட்டுறங்கிறது இல்லாமல் மொஹிதீன் பாயா காட்டின விதம் எல்லாமே அருமையாக இருந்தது. இதை நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே பார்க்க வைக்கணும், எல்லாருமே அதை பார்க்கணும். சூப்பர், வாழ்த்துக்கள். மொஹிதீன் பாயோட வெற்றி என்றுமே தொடரும். ரஞ்சித் பாபா, திருப்பூர்.